வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் Export Training classes சேனலை ஃபாலோ செய்யுங்கள். நான் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் காய்கறிகள், தேங்காய் ஏற்றுமதி செய்வதை பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளேன். நான் நடத்தியுள்ள இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், வியாபாரிகள், விவசாயிகள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், வக்கீல்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று இருநூத்தி ஏழு பேர் கலந்து கொண்டனர். நான் நடத்திய இந்த நேரடி பயிற்சி வகுப்பு பிரம்மாண்ட வெற்றியை அடைந்துள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட இருநூத்தி ஏழு பேர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்புக்கு ஏற்றுமதி பயிற்சியாளர் Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.